வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு கொடூரமான ஸ்டோரியை தாங்க நம்ம பார்க்க போறோம். வட இந்திய இளைஞரை ரீல்ஸ் என்ற பேர்ல வெட்டி சரிச்சிட்டு ஓடி போன சிறுவர்கள் பற்றிய ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு அந்த காணொலியை பார்க்கும்போது. மனசே உடஞ்சிருச்சுன்றதை தாண்டி அப்படியே ஒரு ஒரு அச்ச உணர்வு வந்தது. தமிழ்நாட்டை நம்ம எப்படி பாக்குறோம், எல்லாரும் எப்படி பாக்குறாங்க? தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா, தமிழ்நாட்டுக்கு போனா கொஞ்சம் சோறு கிடைக்கும், நிம்மதியான ஒரு சின்ன வாழ்க்கை கிடைக்கும் தானங்க. பெட்டி சட்டிலாம் தூக்கிட்டு புள்ள குட்டியை கூட்டிட்டு இங்க வந்து பொழைக்க வராங்க. இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இளைஞர்கள் கொத்தடிமை அங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு பின்னாடி அந்த அரசியல் இந்த அரசியல் அதெல்லாம் இருக்கட்டும், அவன் சோத்துக்காக தானே வந்தான். அங்க வேலை இல்லை, அங்க மனுஷனா வாழ முடியல, இங்க மனுஷனா வாழ முடியும் தானே வர்றான். இந்த ரீல்ஸ் மோகம் இருக்குல்லங்க, ரொம்ப மோசங்க. ரீல்ஸ் மோகம் ரொம்ப மோசம். எதை வேணாலும் செய்யுதுங்க சின்னதுங்க. ஒரு பெரியவர் வர்றாருங்க, ட்ரெயின்ல போயிட்டு இருக்காரு. அவர் முன்னாடி பாட்டை போட்டு அவர் முனிஞ்சுக்கிட்டே கைய கைய ஆட்டி ஆட்டி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க. என்ன கொடுமைங்க இது! என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? ஒரு ரீல்ஸ் மோகத்துக்கு ஒரு அளவு வேணாம். படிங்கடா, போய் வேலைக்கு போங்க, வாழ்க்கையில கெத்தா ஜெயிச்சு நில்லுங்க, அதுக்கப்புறம் ரீல்ஸ் போட்டுக்கோங்க. குழந்தைங்களா இருந்துகிட்டு இதுங்க ரீல்ஸ் போட்டுக்கிட்டு நான் தௌலத்து தெரியுமா, நான்லாம் பெரிய ஜித்து தெரியுமான்னு அலையிறது எப்படி இருக்கு? இதே போலதான் நேத்து திருத்தணிக்கு போற ஒரு ட்ரெயினுங்க. அந்த திருத்தணிக்கு போற ட்ரெயின்ல ஒடிசாவை சேர்ந்த இருபது வயசு பையன், அந்த பையன் பேரு சூரஜ். இருபது வயசு பையன், அப்ராணி. இவன்லாம் பதினேழு வயசுல கத்தியை தூக்கிட்டு திர்றான். அவன் இருபது வயசுல சோத்துக்காக பொழப்புக்காக குடும்பத்தை காக்கணும் இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கு அந்த புள்ள. அந்த ட்ரெயின்ல அந்த இறங்குற ஏறுற இடம் இருக்குல்ல, அங்கனுக்குள்ள கீழே உட்காந்துருக்காங்க அந்த பையன். இந்த பசங்க என்ன பண்றாங்க, கத்தி எடுத்துட்டு போய் அவன் கழுத்துல வச்சு ரீல்ஸ் அப்படியே நான் வெட்டிர் வேண்டாம், வலிச்சிரு வேண்டாம், சொருகிர் வேண்டாம்னு ரீல்ஸ் பாருங்களேன். பாத்தீங்கல்ல, கத்திய வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட பயம் இல்லாம கழுத்துல வச்சுக்கிட்டு கைய வச்சுக்கிட்டு இப்படி வச்சிருக்கான். இந்த பையன் ஒரு கட்டத்துல என்ன பண்ணிருக்காரு, தள்ளி விட்டுருக்கான்.
பயந்து இருக்கான் அந்த பையன், தள்ளி விட்டுருக்கான். தள்ளி விட்ட உடனே இவங்களுக்கு ஈகோவை டச் பண்ணிருச்சு. பூரா போதையில இருந்திருக்கான், ஈகோவை டச் பண்ணிருச்சு. இந்த இறங்கி அந்த பையன் இவங்க கிட்ட சிக்கிரக்கூடாதுன்னு விறுவிறுன்னு திருத்தணியில இறங்கி போயிருந்திருக்கான். போகும்போது அந்த பையனை என்ன பண்ணிட்டாங்க, கத்தி முனையில நிப்பாட்டி ஒரு ஓரமா வாடான்னு ஆள் இல்லாத பக்கத்துல கூட்டிட்டு போய் அட்டி அடின்னு அடிச்சு போட்டு கத்தியில கிழிச்சிட்டாங்க. மண்டையில வெட்டுறான். அவங்களுக்கு நிதானமே இல்லைங்க. அந்த முழு வீடியோ நான் பார்த்துட்டேன், நான் அதெல்லாம் போட மாட்டேன். உம் செத்து போயிருவோம் நம்ம. யாரா இருந்தாலும் நமக்கு உசுறு துடிச்சு போயிருங்க. ஏங்க நம்மளை நம்பி இங்க சந்தோஷமா இருக்கலாம், கொஞ்சோன்னு சம்பாதிக்கலாம், நம்ம வீட்டை காப்பாத்தலாம், ஆத்தா பணம் கொஞ்சோன்னு சோற போடலாம்னு நினைச்சு வந்த புள்ளைங்க அது. இருபது வயசுங்க, அது குழந்தைங்க. வந்த பையன் குழந்தைங்க, சின்ன பையங்க. இந்த அடிச்சவங்க பதினேழு வயசு சின்ன பசங்கங்க. எனக்கு முடியவே இல்லைங்க. தனியா தூக்கிட்டு போய் வெட்டுறான் ஒருத்தன். டேய் மண்டை பொழந்துருச்சுடா, வேணாண்டா வேணான்றான்னா ஒருத்தன் வீடியோ எடுத்துக்கிட்டே, மத்தவன்லாம் அவன் பாட்டுக்கு வெட்டுறான், அவன் பாட்டுக்கு வெட்டுறான், கறி வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்கான். பாருங்களேன் அந்த வீடியோவை, கொஞ்சோண்டு தான் போட சொல்லியிருக்கேன், பாருங்க.
அடி. இரு, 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 ಒಂದ್ ನಿಮಿಷ ಒಂದ್ ನಿಮಿಷ ಒಂದ್.
பாத்தீங்களா? இதுக்கு பிறகு நீங்க போய் யூடியூப்லயோ மற்ற இடங்களையோ தேடி பார்த்தீங்கன்னா செத்துருவீங்க. எங்க வெட்டி ரத்தத்துல மிதந்துட்டு இருக்காங்க அந்த சின்ன பையன். எங்கேயோ ஒரு வேலை தேடி இங்க சேஃப்னு சொல்றாங்களே, இங்க பத்திரமா இருப்போம்னு சொல்றாங்களே, வேலை கிடைக்குன்னு சொல்றாங்களே, நம்மளோட சம்பளம் கூடயே இங்க நிம்மதியா இருக்கலாம் தாங்க அந்த பையன் வந்திருப்பான். இந்த சின்ன பசங்க நாலு பேர் சேர்ந்து கண்ணு முன்னு தெரியாம வெட்டி போட்டு உயிருக்கு ஆபத்தா அந்த பையன் ஆஸ்பத்திரியில கிடக்குறான். எனக்கு என்னன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாம் போலீஸுக்கு போனை போட்டு அந்த பையன் போலீஸ் வந்து காப்பாத்தி அந்த பையனை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் ட்ரெயின்ல வந்தான்ல, அங்க மக்களே இல்லையா? இவங்க இந்த ஆட்டம் போடிட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து தம்பி அதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லையா? நமக்கெல்லாம் பயம், கையில கத்தி வச்சிருக்கான், உயிர் பயம் எல்லாருக்கும் இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம், நைஸா நூறுக்கு போனை போட்டுட்டு வேணாம், போனை போட்டு இப்படி ஒருத்தன் இந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லிவிட வேணாம், இந்த ட்ரெயின்ல நாங்க போயிட்டு இருக்கோம், இந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல வேணாம். வந்து அடுத்த ஸ்டாப்ல புடிச்சிருந்தாங்கன்னா இந்த பையன் இவ்வளவு பெரிய உயிர் சேதம் வந்திருக்காதுல்ல. நம்மளும் சொல்லல. இந்த ரயில்வே காவல்துறை அந்த ஸ்டேஷன்ல இறங்கியிருக்கான். இறங்கி வேகமா போறான், பின்னாடி போய் கத்திய வச்சு உன்னை கடத்திட்டு போற மாதிரி கூட்டிட்டு போறாங்க. ரயில்வேல காவல்துறை இருக்கா இல்லையா? ரயில்வே காவல்துறை இருக்கா இல்லையாங்க? மனுஷங்க தான் தனி மனுஷன் பயப்படுறான், கத்தியால குத்திடுவான்னு. ரயில்வே காவலர்கள் என்ன பண்ணீங்க? கடைசியில விசாரிச்சு பார்க்கும்போது இந்த பசங்க கஞ்சாவை போட்டு இந்த வேலையை பார்த்திருக்கானுங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, காவல்துறை போதை ஒழிப்பு பிரிவு இருக்கு இல்லையா, அந்த கஞ்சா கிஞ்சா எல்லாம் போதை மருந்து தடை தடை செய்யற அந்த தடுக்கிற அந்த பிரிவு இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? என்னங்க பண்றீங்க நீங்க? ஏங்க அங்க சின்ன பசங்க கஞ்சா குடிச்சிட்டு பதினேழு வயசு குழந்தைங்க கொலை வெறியா நின்னு ஒருத்தனை உழைக்க வந்த பையில வெட்டிக்கிட்டு இருக்கான். இங்க கஞ்சா நடமாடுதுன்னா போலீஸ் தெரியாம நடமாடிருமா? நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு அரச இந்த காவல்துறையில இந்த மத போதை தடுப்புல வேலை செய்யறவங்க வேலை பார்க்கலன்னா தூக்கிருங்கன்றேன், நாலு பேரை டிஸ்மிஸே பண்ணுங்கன்றேன். இன்னொரு விஷயம் கூட செய்யணுங்க, இந்த கஞ்சா போதை மருந்து இதெல்லாம் விற்கிறானுங்கல்ல, சொத்தை பறிமுதல் பண்ணும் தமிழ்நாடு அரசு இப்ப சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கு, ஜிஓ போட்டிருக்காங்க, சொத்தையும் பறிமுதல் பண்ணிருங்க. அவன் கஞ்சா வித்து சேர்த்துட்டு உள்ள போயிட்டு வெளியே வந்து ஜிம் ஜம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு நினைப்பான்ல, சொத்தை பறிமுதல் பண்ணிட்டு தெருவுல நிக்கட்டும் அப்படின்னு அரசு சொல்லுது. அப்படிதான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நான் என்ன கூடுதலா என்ன சொல்றேன்னா, ஆயுள் தண்டனை கொடுத்துருங்கன்ற. கஞ்சா விற்கிறவன் போதை மருந்து விற்கிறவன் சைனாவில மாட்டினா கொன்னே போட்டுருவாங்க, சைனாவில மாட்டினா கொன்றுவாங்க, இன்னும் பாத்தீங்கன்னா கல்ஃப்ல மாட்டினா முடிச்சிருவாங்க. நம்ம அதெல்லாம் பண்ண வேண்டாம், கொல்லெல்லாம் வேண்டாம். அவன் ஜெயிலுக்குள்ளே கிடக்கட்டுமே, ஜெயிலுக்குள்ளே கிடக்கட்டும், இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கிடக்கட்டுமே. ஊரை பூரா கஞ்சா வித்து ஊரை பூரா குடும்பத்தை கெடுக்கிறவங்க ஜெயில கிடக்கட்டுமே. போலீஸ்காரங்களை டிஸ்மிஸ் பண்ணணும். இந்த கஞ்சா விற்கிறவன் இந்த போதை மருந்து விற்கிறவன்லாம் தூக்கி உள்ள போட்டு கடைசி உயிர் போற வரைக்கும் அவன் ஜெயில இருக்கிற மாதிரி ஒரு பத்து பேரை போட்டா தான் ஊரு சுத்தமாகும். ஏன்னா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த போதை மருந்தினுடைய கொடோனா இருக்கிறது குஜராத். குஜராத்தினுடைய முந்த்ரா துறைமுகத்துல தான் டன்னு கணக்குல வந்து இறங்கியிருக்கு. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் பல ஆயிரம் டன் வந்து இறங்கிருச்சு. பல ஆயிரம் டன்னு கிலோ கணக்குல கொண்டு வந்து கொட்டுறாங்க. அப்படியே இங்க வருது காரைக்கால் துறைமுகம், அதுவும் அதானியுடைய துறைமுகம் தான். இந்த முந்த்ராவும் அதானி துறைமுகம் தான். அதானி துறைமுகத்துல இருந்து இன்னொரு அதானி துறைமுகத்துக்கு காரைக்கால் வந்துருது. பாண்டிச்சேரி வழியா எல்லா மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கு போதை மருந்து சப்ளை ஆயிட்டு இருக்கு. தடுக்க வேண்டாமா? காவல்துறைக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நம்ம வீட்டு பிள்ளைகளும் இப்படிதான் இருக்குங்க, சிக்கிக்க போதுங்க. எனக்காவது நம்மளும் மாட்டிக்கிட்டு கண்ணீர் விடுற நிலைமை நமக்கும் வரும். அப்ப இதெல்லாம் நீங்க ஒழிச்சாதான் நம்ம வீட்டு பிள்ளைங்க கொஞ்சமாவது காப்பாற்ற முடியும். இன்னொரு விஷயம் இருக்கு, இவங்களை சிறுதர்த்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே விடுறது அப்படி வேண்டான்ற. இந்த சின்ன குழந்தைங்களை சீர்திருத்த பள்ளியிலே போடுங்க. இவன் நிச்சயமா படிக்காதனாலதான் வெளியே சுத்திக்கிட்டு அருவாளை தூக்கிட்டு திரிறான். நீதிமன்றங்கள் சில முடிவு எடுக்கணுங்க. அவன் டென்த்து பாஸ் பண்ணாதான்டா வெளியே விடுவேன்னு சொல்லுங்க. உட்காந்து படிக்கட்டும். அங்க போய் உட்காந்துட்டு அங்க போய் உட்காந்து போலீஸ்காரங்களுக்கு வேலை பார்த்துட்டு அங்க இருக்கிற ரவுடிகளுக்கு வேலை பார்த்துட்டு பொழைக்க கூடாது. அந்த பிள்ளைங்க படிக்கட்டும். டென்த்து பாஸ் பண்ணு, பிளஸ் டூ பாஸ் பண்ணு, டிகிரி பாஸ் பண்ணு, பத்து வருஷம் உள்ள போட்டு படிக்க வைங்க. வெளியே வந்தோடனே கருணை அடிப்படையில வேலை கொடுங்க, அவன் பொழைச்சுக்குவான். இல்லைன்னா தமிழ்நாடு தாங்காது. இந்த பிள்ளைங்க படிக்காம போதை மருந்துக்கு அடிமையாகி சின்ன குழந்தைங்க பூரா அப்படி தெருவில் வந்து வெட்டுறவனா குத்துறவனா அடியாலாம் நிக்க போகுது. இவனுங்களை பூரா பணக்காரன் பயன்படுத்துவான், அரசியல்வாதி பயன்படுத்துவான், பெரிய பெரிய கொலகார மதவாத கும்பல் பயன்படுத்தும். பெரிய பேராபத்து இருக்கு. இதை நம்ம லேசா நினைக்க கூடாது. அரசு தான் முடிவெடுக்கணும்.